தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஓ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, சாமி
தொட்டி காட்சி தட்ட
சாமி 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 சாராயத்தை விட்டு ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
கூட்டி தொட்டதாலே வச்சுக்கிட்டு போனேன், ஊறுகாயை கொண்டா உன்னை தொட்டுக்கிறேன்.
குட்டி தொட்டதானே வச்சுக்கிட்டு போனேன், ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
போனேன் ஊறுகாயை கொண்டா உன்னை தொட்டுக்கிறேன்.
அடடா
வந்தாராக மறு கொண்டார், வந்தாதடி கொண்டாடி வந்தார்,
அடடா ரொம்ப வந்தாராக மறு கொண்டா ரெண்டு கொண்டாது கொண்டா
வந்தாதடி கொண்டாடி வந்தார்.
ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா ஊத்துறத நிறுத்து.
ஏய் இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, ஓட்ட வழி வந்தா இருக்கிறேன்.
ஏத்து.
எப்படி போடு, கொஞ்சமா ஊத்தாத, நிறைய ஊத்து. யாரா பூமியில் ஆட்டுவா?
வாங்க,
இன்னும் கொஞ்சம் நிறைய ஊத்தணுமா?
இன்னும் கொஞ்சம் ஊத்து.
உனக்கு இந்த இது மட்டும் தானே பிடிக்கும், எவ்வளவு ஊத்தினாலும் நீ வேண்டாம்னு சொல்றது இந்த ஒரு பழக்கம் தானே.
கொஞ்சமா ஊத்தாத
கொஞ்சமா ஊத்தாத.
நான்லாம் ச நான்லாம் நுப்பாட்டி ரொம்ப வருஷம் ஆகுது.
எப்ப ஒரே அடியோடையா?
தம்பி, ஊத்தாத ஊத்தாத, கொஞ்சமா ஊத்தாத.
கொஞ்சமா ஊத்தாத. ஆமா, நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார். சாமி எப்படி வந்திருக்கிறார்?
சுத்தி
நல்ல மனுஷனா? ஆளை பாருங்க, என்னமோ முந்நூறு வருஷம் அந்த கடலாமா மாதிரி வந்திருக்காரு.
முந்நூறு வருஷம் இருந்தா கடலாம மாதிரியா?
அப்புறம் வேற எப்படி இருக்கு?
சாமியை பார்க்கும்போது உங்களுக்கு கடலாம மாதிரி தெரியுதா?
வேற எனக்கு அப்படித்தான் தெரியுது. அவர் மேல பெரிய கோபத்துல எல்லாம் இருக்கேன்.
அந்த மாதிரி ஆ?
ஆமா,
ஏன் கட்டிங் கொடுக்கலையா?
வரட்டும்.
ஆ, அப்புறம் வாங்கிக்கலாங்கிறிய.
அவருக்கெல்லாம் என்ன மரியாதை? மண்டை மேல கொண்டு ஓட்ட சாமியார் ஐயா, அவ்வளவுதான் போதும்.
ஆ,
வரட்டும், பாத்துக்கிறோம். ஒன்னா
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமே.
இவன் ஏதுமறியாதடி ஞான தங்கமே, நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நல்லவர் போல் நடிப்பான் ஞான தங்கமே. நான் என்னவே செய்வேன் ஞான தங்கமே. சற்று இழப்பாருங்க. நீங்க உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு வலி. சரியா பத்து மணிக்கு உட்கார்ந்தவங்க.
சாமி, நீங்க மற்ற ஆளு மாதிரி நினைக்காதீங்க.
சரி
பார்த்து பதனமா சூதானமா இருந்து நடந்துக்குங்க.
நல்லா ஏத்தி சொல்லு.
இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு தான் சிரமம்.
சரி சரி
ஏத்தி சொல்லு, போதுமா?
சரி
புராணத்திலேருந்து இதிகாசத்துலேருந்து ராமாயணம் மகாபாரதம் அனைத்து என்ன கேள்வி கேட்டாலும் பாட்டு பட்டுன்னு ம்.
சரி
சட சட சடன்னு அடிச்சு விடேன், சட சட சடன்னு அடிச்சு விடேன்னு சொல்லிவிடு.
அதே மாதிரி நீங்க என்ன பாடுறீங்க, உங்களுக்கு மேல பாடுவாப்ல. ம்.
ஆ சரி சரிங்க சரிங்க.
ஆ, உன்னால முடிஞ்ச சொல்லிட்டியா? போ போ, ஏய் போ, என் குணம் தெரியாது. ஏய்
சாமி உங்களை இல்லை,
போ,
நீங்க சென்று வாருங்கள்.
ஏய் தம்பி கிளம்பு.
எதுக்கு ரெண்டு கம்பை எடுத்து கொடுத்துருவோமா?
வயசாகி போச்சுன்னா காலையும் பிடிக்கும் உனக்கு, அப்புறம் இதையும் பிடிக்கும். எதுக்கு வர அப்புறம்? ஏய் போ போ.
ஆமா, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு போயிடணும்.
ஒரு மாடு ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு. இது எந்த மாடு? நீ என்ன மாடு? நீ கிளம்பு கிளம்பு.
தம்பி யாருன்னு கேட்டேன்.
என்ன யாருன்னு கேட்டேன்.
உங்களுக்கு நான் அண்ணனா?
எனக்கு நீங்க அதை தம்பியா?
என்னை பார்க்க என்பது யார் மாதிரி தெரிகின்றது?
உங்களை பார்க்கவா? செட்டிநாடு சமயக்கார மாட்டு. ஏய்
ஐயா யார் நீ?
என்னையா இதுல
அழகாக இவளை தெளிவா உங்களை அண்ணேன்னு சொல்லி தம்பின்னு சொல்றேன், செட்டிநாடு சமைக்கன்னு சொல்லுவையா? உன் நாக்கருத்து நெருப்புல போல. யார் யா நீ?
நீங்க யாரு? யாரு நீங்க யாருன்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீ யாரு முதல்ல? நீ யார்? நீ சொல்ல மாட்டியா? நீ இன்னைக்கு சொன்ன உங்க சொத்த ஒரே போது
ஏன் நீங்க சொன்னா உங்க தலையில இருக்க கொண்டே ஆறப்போது?
சரி கேளுங்க சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க கேக்குறேன்.
நான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறேன்.
நான் கேட்டுட்டு தானே இருக்கேன்.
நீங்க என்னத்தை கேட்டீங்க?
நீங்க யாருன்னு
நீங்க யாரு நான் கேட்கிறேன் உங்களை.
நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன் உங்களை.
தம்பி என்னைய பாருங்க அங்கிட்டு.
அண்ணே
நீங்க யார் ஐயா முதல்ல அதை சொல்லுங்கய்யா.
நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
என்னை பார்க்கும்போது யார் மாதிரியா தெரிகின்றது உங்களுக்கு?
அதான் சொல்லிட்டேனே, செட்டிக்கார செட்டிநாடு சமயக்கார மாதிரி இருக்குன்னு.
கண்கள் ரெண்டு சரியாக இருக்குதா உங்களுக்கு? ஒன்றும் பழுதில்லையே.
ஏன் ஏன் இல்லாம ஒன்றரை கண்ணாவா இருக்கு?
என்ன நீங்க எதை வச்சு என்னை செட்டிநாடு சமயக்காரன் சொன்னீங்க?
இந்த தான் மடியில அரிகரண்டிய வச்சிருக்கீங்க.
எது அரிகரண்டி?
இது வேற என்ன குழம்புன்ற கிண்ணானா?
இது அரிகரண்டியா? மகதியால் இசை விட்டக்கூடிய கருவியாகப்பட்டது மகதியால். இது வந்து அரிகரண்டி கிடையாது,
நான் அப்புறம் ஓரளவு தான் பார்ப்பேன். இதுக்காண்டி மதுரால் அது எல்லாம் என்ன அந்த மயமன் பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
மகதியால் சொன்னேன். தம்பி ரொம்ப கோவப்படுவீங்களோ?
அப்புறம் நான் ரொம்ப கோவக்குறியான ஆளு, தூக்கி எடுத்து போடுவேன்.
ரொம்ப ரொம்ப பதனம் ரொம்ப. ஆமா, உங்க ஆளை பார்த்தா பயமா தான் இருக்குது.
ஆ ஆ
எப்படின்னா நீங்க என்ன, நான் தான் கொஞ்சம் கனமான ஆள் நினைச்சு நீங்க என்னோடலாம் கொஞ்சம் கனமாவே இருக்கிறீங்க. அதனால பெருசுக்கு சிறுசு பயந்துதான் ஆகணும். என்ன இப்படித்தானே?
அப்புறம் ஆ நீங்க யாரு?
அதானே உண்மை கூட. ஆகும்போது நீங்க யாரு? நாரதர் மகரிஷி.
நாரதர் மகரிஷி.
ஆமா, சத்தியமாக சத்தியமாக.
சாமி சத்தியமா சத்தியமா இன்னைக்குதான் உங்களை உயிரோட
முட்டா பையல ஐயா உயிரோட பார்க்கிறானா?
இருங்க சாமி. நீங்க யாருன்னு கேட்டேன், நாரதர் மகரிஷின்னு சொன்னீங்க, அதெல்லாம் ஏத்துக்கிறேன்.
சரி,
ஏன் இதுல கட்டெரும்பு கடிச்சு போச்சு?
எதுல
அப்பப்ப ஆய் ஆய் என்ன சாமி வந்த ஆள் மாதிரியே ஆடுறியல.
உனக்கிட்ட தாண்டா கொஞ்சம் பதமா பேசுறேன் தம்பி.
ஆ இல்லாட்டி என்னன்னு பண்ணி விடுவிய?
இல்லாட்டி அப்படியா தம்பி தான் நாரத மகரிஷியனுடைய பெயரோ பிரம்மதேவன்.
ஆ உங்க அப்பா பேரு பிரம்மா மைனா.
ஆமா ஆமா
நல்ல மனுஷன், உள்ள பிறந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
காலையில ஓட்டு
தம்பி.
நூறு ரூபாயிலையும் சட்டை இருக்கு, இருநூறு ரூபாயிலையும் சட்டை இருக்கு.
ஆ ஆமா, இல்ல உங்களை மாதிரி ஜீவன்.
ஒரு சட்டை எடுத்து போட முடியல. அவங்க அப்பே நல்ல செலவாளி. உனக்கு தெரியுமா அவங்க அப்பனை பத்தி?
ஆ
புதுக்கோட்டையில அவங்க அப்பனை பெரிய ஆளு, செலவு பண்றது இல்ல.
நீங்க எந்த பிரமாணம் சொல்றீங்க? நீங்க எந்த பிரமாணம் சொல்றீங்க?
கண்ணாசி கைத்தாப்புல பொட்டி கடை வச்சிருக்க தானே?
சண்டாளா சண்டாளா, மேல் உலகத்திலிருந்து கீழ் உலகத்தை ஜீவராசியை அனைத்தும் படைக்கக்கூடியவன்.
படைப்பு தொழில் அந்த பிரம்மாவா?
ஆமா.
நான் கண்ணாசி கைத்தாப்புல.
நாலு யோனி எழுபது தொட்டம் எண்பத்தி நான்கு ஜீவராசியை படைக்கக்கூடியவன்.
ஏ மோகி இல்லைன்னா அப்புறம் நான் ஒரு முதலே சொல்லிட்டேன், நான் கோவக்குரியான ஆளுன்னு.
நான் இப்ப என்ன உங்கள்ட்ட தவறா பேசுறேன்?
ம் இல்ல மறுபடியும்
நாலு யோனி எழுபது தொட்டம் எண்பத்தி நான்கு ஜீவராசியும். நான் என்னையா உங்கள்கிட்ட பேசுறேன்? என்ன பதினெட்டு?
நாற்பத்தெட்டு
ஆகா, குடிகார பயல, குடிகார பயல, ஏண்டா
எது தமிழ்நாட்டோட முக்கியமான நம்பரே பதினெட்டு நாற்பத்தெட்டு தான்.
இதுக்கு ஏன் பதினெட்டு நாற்பத்தெட்டு வச்சாங்க சொல்லு?
பதினெட்டு வயசுல குடிக்க ஆரம்பிச்சாருன்னா நாற்பத்தெட்டு வயசுல போய் தொலைஞ்சிருவேன்னு ஒவ்வொரு தரத்திலேயே போக மாட்டேங்குதே, இன்னமும் உயிரை வாங்குதே.
நீங்களாம் இந்த உலகத்தில் இருக்கும்போது அந்த ஜீவராசி இருக்கிறது தப்பே கிடையாதுடா.
அது ஒண்ணும் இல்லை, ரொம்ப ரொம்ப உயிரை வாங்க போக போக மாட்டேன்.
எப்படின்னா தம்பி, நீங்க இந்த பதினெட்டு ஜீவராசி சொன்னீங்கன்னா பதினெட்டு நாற்பத்தெட்டா?
அண்ணன் சொல்லுங்க. ஆ வேற
இந்த பதினெட்டு நாற்பத்தெட்டுக்கு இன்னொரு விரிவாக்கம் இருக்கு.
இருக்கே.
என்ன விரிவாக்கம்னா, ஐயப்பன் சாமிமலை ஐயப்பன் இருக்காருன்னா சபரிமலையில அவருக்கு மாலை அணிந்தால் ஒரு மண்டலம்ங்கிறது நாற்பத்தெட்டு நாள்.
ஆ ஆமா, நாற்பத்தெட்டு நாள்.
இந்த நாற்பத்தெட்டு நாள் முழுமையாக விரதம் இருந்து போனாதான் அந்த பதினெட்டாம் படி படிகளை ஏற முடியும்.
ஓ
இது ஒன்று. இந்த நூத்தி எட்டு வச்சிருக்காங்கன்னா இது எதுக்கு நூத்தி எட்டுன்னு வச்சாங்க?
ஆ எதுக்கு வச்சாங்க?
காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்க. ஏன் நூறுன்னு வச்சிருக்கலாம், நூத்தி இருபது வச்சிருக்கலாம், ஏன் நூத்தம்பது வச்சிருக்கலாம், ஏன் இருநூறு வச்சுக்கலாமே.
ம் ஆ
எதுக்கு நூத்தி எட்டு வச்சாங்கன்னா, தமிழ் வருடங்கள் அறுபது, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இது மூணு எல்லாம் சேர்த்து கூட்டிங்கன்னா நூத்தி எட்டு வரும்.
அறுபது. ஆ ஓ
ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நூத்தி எட்டுக்குள்ள தான்டா இருக்குன்னு இருக்கேன். எட்டுக்குள்ள தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்கேன்.
எட்டுக்குள்ள வாழ்க்கை.
எட்டுக்குள்ள தான் வாழ்க்கை.
இதுலயும் ஒன்றும் தப்பு இல்லையே, இதுவும் எட்டுக்குள்ளதான் வாழ்க்கை.
என்ன தப்பு இல்லை? எது சரி பரவாயில்ல, நீங்க அருமையா பேசுறீங்க.
இந்த பதினெட்டு நாற்பத்தெட்டு. ஆ நாரத மகரிஷி.
என்னுடைய பெயரோ நாரத மகரிஷி, என் தந்தை பெயர் ஆப்டன் பிரமதேவன், கலைவாணி.
உங்க அம்மா பேரு கலைவாணி.
ஆமா
இந்த தண்ணிக்குள்ள வெள்ளை தாமரை.
ஆமா ஆமா, அவங்களே தான், அவங்களே தான்,
ஆ நல்ல மனுஷி தானே?
அவங்களே தான், அவங்களே தான். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ஆ சாமி,
வெள்ளை கலை முடித்து வெள்ளை வழி கொண்டு வெள்ளை அரியாசத்தில் வீட்டுக்குள்ள தாயாகப்பட்டால் கல்விக்கு அதிபதி.
பதினெட்டு நாற்பத்தெட்டு கம்பெனி ஓனர் நடந்து போய்கிட்டு இருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, அவர் தான் கம்பெனி ஓனரு.
பேசாம வாயை புண்ணாக்கிறவன் சும்மா வச்சுக்க, வாயை வாயை கொடுத்து புண்ணாக்கிறார.
யாராவது அடுத்த அடுத்த சீனு நான் அதனால எதை வேணாலும் இப்ப பேசிக்கலாம். ஆமா.
அதனால என் தாயாகப்பட்டால் கலைவாணி, வெள்ளை கலை முடித்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசத்தை வீட்டுக்குள்ளாப்பட்டவன்.
ஆ பரவாயில்ல. வெள்ளை தாமரை நல்ல மனுஷி தானே உங்க அம்மா?
நல்லவங்க தான் நிச்சயமாக, அதுல என்ன மாற்றமே கிடையாது.
உங்க அம்மா நல்ல மனுஷி தானே? வெளியே திரும்ப எப்படி போவாங்க?
அது ஏன்டா இன்னும் நீங்க திருந்தவே இல்லையாடா?
இல்ல தாமரையிலே
உங்களை மாதிரி உணவுகளை உட்கொண்டு பிற மொழியில ஏமாற்றக்கூடிய ஆசாமிகள் கிடையாது. நாங்க இறைவனுக்கு நிகரானவர்கள், தேவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள், கூடுவிட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நாங்க வீடு விட்டு வீடு வாங்குற ஆளு.
சிறுசை பெருசாக்கக்கூடியவனான்,
நாங்க பெருசா சிறுசாக்குவோம்.
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
நாங்க தண்ணிய போட்டே நடக்கிற ஆளு.
அப்படின்னா நாங்க இறைவனுக்கு நிகரானவனா இறைவன் செல்லக்கூடிய அந்த இடத்துக்கு கூட அடிய நாரதனாகப்பட்டு செல்லக்கூடியவன், அவ்வளவு பெரிய வல்லமை படைத்தவனான்.
புருஷனுக்கே தெரியாம நாங்க போயிட்டு வர இடமும் புருஷனுக்கே தெரியாம நாங்க போற ஆளு, இறைவனுக்கு தெரியாம நீங்க போறீங்க, புருஷனுக்கு தெரியாம நான் போயிட்டு வரேன்.
கள
அப்படி போனதுதான் இந்த விரல்லாம் அன்னைக்கு அடிச்சு நச்சிருக்காங்க.
களவாணி பைய களவாணி பையகளே எப்படின்னா உன்னை சொல்லி குற்றம் இல்லை, உலகம் காலம் மாறியது.
வேற வேற யார சொல்லி குற்றம்? யார சொல்லி குற்றம்?
அதுதான் காலத்தின் கட்டாயம் இது.
ஆ.
காலத்தின் வகுத்தான் வகுத்த வகையிலால் கூடி தொகுத்தார்க்கும் தூயலால் அரிது. காலம் கருதேனி கைகூடும் யாரம் கருதி இடத்தா சென்றிருக்கான். என்ன பண்றது? அஞ்சு வரலும் ஒரு மாதிரியா இருக்குது. அஞ்சுக்கு ரெண்டு பழுதுன்னு சொல்லுவார்கள். இது ஏன் அஞ்சுக்கு ரெண்டு பழுதுன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒரு பால் பாலை வாங்கி நல்லா காய வச்சு உர ஊற்றினா தயிர் ஆகும்.
ஓ
தயிரை கடைஞ்சால் மோராகும். மோரை கடைங்கிட்டு போது மத்தல் உதவும் பொழுது வெண்ணெய் ஆகும். வெண்ணெயை பதப்படுத்தினால் நெய்யாகும். இந்த நெய்யும் வெண்ணெயும் அழியாதது. பாக்கி மூன்று பால் மோர் தயிர் மூன்று அழிந்து போகும். அஞ்சுக்கு ரெண்டு பழுதுன்னா நிலையானது ரெண்டு மட்டும்தான்.
சாமி, அஞ்சுக்கு ரெண்டு பழுதானது நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேன்.
ஆ சரி,
எங்க வீட்டுல ரெண்டு தான், ரெண்டுமே பழுதா இருக்கே, அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கே அதுதான் சொன்னேன், விதை உழு போட்ட சொரவனோட வளர்ப்பு சரியில்லாம இருக்கு. உங்களை வந்து மேல வச்சனா நீங்க இப்படியே போயிட்டு இருந்தா அதுக்கு நாங்க என்ன முடியும்?
வளர்ப்பு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் நல்லதா இருந்துச்சு. புதுக்கோட்டைக்கு இப்படி காலேஜுக்கு தான் வச்சேன். அன்னையோட தரத்திரிய முடிச்சாருங்க.
ஏன் புதுக்கோட்டையில இருந்தாலும் நல்லவங்க எல்லாம் நல்ல மனுஷில கிடையாதா?
எனக்கு எனக்கு கிரகம் சேர்ந்தது
உன்னே சொல்லி அதே தம்பி, விதியை வந்து விட்டு முடியாது.
அண்ணே.
இதுதான் உண்மையை கொடு.
ஓ
இப்ப ஒரு ஆண்மகனுக்கு பெண்மகளுக்கும் பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்க்கும்போது வீட்டார் கொஞ்சம் கேளுங்க, அந்த விதியை சொல்றேன்.
அப்படியா? ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்க்கும்போது யாருக்கு போறாங்க? ஒரு ஜாதகம் கணிக்கிறவங்கிட்ட கொண்டு பார்க்குறாங்க. ரெண்டு தரப்பும் போய் பார்ப்பாங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது அதுல பன்னெண்டு பொருத்தம் பார்ப்பாங்க. தாலி பொருத்தம், குழந்தை பாக்கியம், ஆயுசு, ஆயுள், ஆயுள் காலம் நீண்டு இருக்குதா, வேற இதெல்லாம் எல்லாம் பார்த்து அந்த ஐயா ஐயர் ப பத்து மணிலேருந்து பத்து நாற்பத்தஞ்சுக்கள் திருமணம் செய்யணும்னு சொல்லி முகூர்த்தம் எழுதி கொடுப்பாரு.
ஆ
இவங்க இங்கேருந்து மூணு வருடங்களுக்கு முன்னாடி உண்மையை ஒரு சம்பவத்தை சொல்றேன். நீங்க சொன்னதுக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிறதுக்காக.
ஆ சரி சொல்லுங்க.
மூன்று வருடங்களுக்கு முன்னாடி புதுக்கோட்டை பக்கத்தில் அன்னவாசல் இருந்து திருச்சிக்கு போறாங்க ஸ்ரீரங்கத்துக்கு தாலி கட்டி வர்றதுக்கு. தாலி கட்டி அங்கேருந்து கோயிலிருந்து வரும்போது கீரனூருக்கும் குளத்தூருக்கும் இடையில ஒரு பாலக்கட்டை.
ஓ
அந்த பாலக்கட்டையில அந்த வேலு விபத்துக்கு உள்ளாகி அதில் போன பதினோரு பேரும் இறந்து போயிட்டாங்க. இதை யாரை சொல்றது, குறை சொல்றது? ஜாதகத்தை சொல்றதா, நட்சத்திரத்தை சொல்றதா, கிரக பலனை சொல்றதா, இல்ல குறிச்சு கொடுத்த ஐயரை குறை சொல்றதா? எதை குறை சொல்றது?
இல்ல எழுத்தாப்புல உங்களை பார்த்துட்டு போன மூஞ்ச பார்த்து சொல்றதா?
கிடையாது. நெல்லுக்கு பாய்க்கில் விருந்தோடி புல்லுக்கு ஓடி புசிக்கிற மாதிரி இப்ப நெல்லுக்கு தான் நம்ம பாய்ச்சிறோம் தண்ணியை, பக்கத்துல இருக்கிற புல்லுக்கு சாப்பிடலையா?
ம் சாமி இல்ல அது நீங்க சொல்லிட்டீங்க.
அது போலதான் ஐயா.
இன்னைக்கு வந்து ஜாதகம் பார்த்து நாள் பார்த்து குறிச்சு கொடுத்து அவங்க வந்து இந்த மாதிரி ஆயிட்டாங்க.
ம்
எந்த ஜாதகமும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆயா பொண்ணுக்கு சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
ம் ஆமா,
கூட்டிக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு புதுக்கோட்டையிலே தங்குறாங்களே, அவங்களெல்லாம் என்ன சொல்றது?
அதுதான் சொல்றேன், விதி அமைப்பு. விதியை விட்டு போகாதுன்னு இருக்கேன். விதி அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த நேரம் விதி காலம் அனைத்து அவங்களுக்கு சேருது, அவங்க போறாங்க.
ஓ
இப்ப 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 தாய்மார்கள் அக்காலாம் இருக்காங்க. இப்ப திருமணமாகி ஒரு சில பேர்களுக்கு பெண் குழந்தையா பிறக்கும், ஒரு சில பேர்களுக்கு ஆண் குழந்தையா பிறக்கும், ஒரு சில பேர்களுக்கு குழந்தை வைக்கவே இருக்காது, ஒரு சில பேருக்கு அர்த்தநாரீஸ்வரன் அடி குழந்தையாக பிறக்கும்.
ஆ ஓ ஆ
ஒன்று ரெண்டு. இது ஏன் எப்படி என்னங்கிற எல்லாம் நம்ம கிட்ட தான். சுக்கிரம் சுரோனிதம். இந்த சுக்கிரம் என்பது ஆண்மை விந்து, சுரோனிதம் என்பது பெண்ணுடைய விந்துகள்.
ஆமாமா.
ஆக இரண்டு பேர்களுக்கு விந்துகள் சுரக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள்.
ஆ
ஒரு ஆண்மகனுடைய விந்திலிருந்து ஐந்து விரைக்கடை விந்துகள் பெண்ணுடைய கர்ப்பப்பையில் பாய்ந்து விழுந்தால் குழந்தைக்கு ஆயுசு நூறாகவும், நான்கு விரைக்கடை விந்துகள் பெண்ணுடைய கர்ப்பப்பையில் பாய்ந்து விழுந்தால் குழந்தைக்கு ஆயுசு எண்பதாகவும், இரண்டு விந்துகளும் சமநிலையில் இருந்தால் மலட்டுத்தன்மையாகவும், ஒன்றை விட ஒன்றை ஏற்றுத்தாழ்வு அழிக்க ஏற்றுத்தாழ்வாக இருந்தால் அழி குழந்தையாக பிறக்கும் என்பது நான் சொல்லவில்லை, சுத்தர் சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை சம்பவம். ஆணுடைய விந்து அதிகரிக்கப்பட்டால் ஆண் குழந்தையாகவும், பெண்ணுடைய விந்துகள் அதிகரிக்கப்பட்டால் பெண் குழந்தையாக பிறக்கும் என்பது இதுவும் சித்தர்கள் தான் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
இவங்க பெரிய புலவர், இவங்க சொன்னதா நம்ம கேட்டிருப்போமா? ஏதோ சித்தர் சொல்லிட்டாங்க, அதனால நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் உண்மை. உங்களுக்கு கல்ச்சி சுவடுகள் சுவடுகள் தான் காலம் பதில் சொல்லும், மற்றதை யாரும் சொல்ல முடியாது.
நீ நீ இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு நீங்களே நாங்க எதுல கேட்போம் இந்த அப்படின்னு போயிருப்போமா இல்லையா?
ஆ அப்படிதான்.
நீங்க சொல்லியிருந்தா ஆமா சித்தர், ஆமா ஆமா சொன்னதை கேட்டிருந்தா தான் நாங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருந்திருப்போமே.
நாங்கள் சொல்லியிருந்தா அப்படி கேட்பீங்க. ஆ அதுதான்.
ஆ
ம் இதுதான் காலத்தின் கட்டாயம்ங்கிறது. நாங்கள் சொல்லியிருந்தா தட்டிட்டு போயிருப்பானா, வேறவங்க சொல்லியிருந்தா நிலையா நடிச்சிருக்குமா?
ஆ
சரி, அதனால ஒன்றும் கிடையாது.
ஆ
அறிவாளி ஒரு பெரிய அறிவாளி உட்காந்துருக்காரு. அவரும் நாடகத்துக்கு பேச மாட்டவர் தான். நாடகம் இருக்கார், படிச்சு பாடம் படிச்சுட்டு பாதியில் விட்டுட்டாரு.
ஆ எதுக்கு
அது ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும், எல்லாரும் சொல்ல முடியாது. இப்போ கீழே உட்காந்துருக்கலாம் அறிவாளி அற்றவங்க கிடையாது, மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அறிவாளின்னு சொல்ல முடியாது. அவரவர்கிட்ட ஒரு திறமைகள் இருக்கும். ஏன் சொல்லணும், முதலே ஆரம்பத்தில் சொன்னேன். அதாவது நல்ல வழிதன நாடு எந்த நாளும் பரவலை தீய தேடு வள்ளுவர் கூட்டத்தில் கூடு அந்த வள்ளலை நெஞ்சில் கொடுத்திருக்க. படிப்புங்கிறது அப்பாற்பட்டது, மனிதனுடைய வளர்ப்பு செயற்கை தான் ஒரு மனிதனை உயர்வான இடத்துக்கு கொண்டு போறது. இதுதான் உண்மையும் கூட.
இதைத்தான் முதலே சொல்லிட்டீங்களே, அப்புறம் ஏன் மறுபடியும் சொல்றியா?
சரி, நீங்க யாரு?
ஆ நானா எங்க அப்பனுக்கு பிள்ளை.
நீங்க யாரு? ஆ என்ன இப்படி இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற தூக்கிட்டு இருக்கிற? உங்க அப்பனுக்கு பிள்ளை தான், அதெல்லாம் தெரியும். உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
அப்படி கேட்க வேண்டியது. நீங்க யாருன்னா பேர் என்னன்னு கேட்டிருந்தா சொல்லியிருப்பேன்ல. பெரிய மனுஷனுக்கு ஐயோ சாமின்னு மரியாதை அப்பயே கொடுத்துருப்பேனா இல்லையா?
நீங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அது என்னுடைய காலத்து வாங்கி தான் உங்களுக்கு கொடுத்தா வாங்கிக்கணும், கொடுக்கலாம் வாங்கி கொடுக்க வருத்தப்பட மாட்டேன். இது காலம்.
ஓ,
நீங்க யாரு, உங்க பெயர் என்னன்னு கேட்டேன்.
என் பேரு வீரத்தேவன்
அப்பா பேரு,
நம்பிராஜன்
அம்மா பேரு?
நங்கை மகன்.
இவ்வளவு விவரமா பேசுறீங்க நீங்க. உங்களை பத்தி நிறைய விஷயம் விஷயம் தெரிஞ்சுக்கணும் வேணாம் நிச்சயமாக.
உங்கள்டையும் தான் நானும் கேள்வி கேட்கலாம் நிறையா நினைச்சேன்.
கேளுங்க கேளுங்க. கேள்வி கேட்பதாலுமே பகுத்தறிவை வளர்ப்பதற்குத்தானே. இதானே உண்மையும் கூட. ஏட்டுச் சுரக்க கறிக்காகாது, எழுதி நக்கனா இழுக்காது. ஏன்னா பேப்பரை எழுதி நக்கனா, தேன் எழுதி நக்கனா இனிக்குமா? தேனை நக்கனா தான் இனிக்கும்.
எதை நக்குனா தான் இப்ப இனிக்குது, எதை நக்குனாலும் தான் இனிக்க மாட்டேங்குது.
நீங்க பேசுங்க, என்ன என்ன கேட்கணும்னு சொல்லி கேளுங்க.
இல்லை சாமி, இன்னைக்கு இது வந்து ஒரு வள்ளி திருமண நாடகம்.
ம் சரி.
இந்த மாதிரி நம்ம நாடகங்கள்ல எத்தனை ஒரு ஒரு மூணு நாடகங்களை சொல்லுங்க, முதன்மையா ஆடுற நாடகங்களை.
ஹரிச்சந்திர மயானகாண்டம், சத்தியவான் சாவித்திரி, வள்ளி திருமணம்.
ஆ இதுல உங்களுக்கு எத்தனை தெரியும்?
ஏதோ ஓரளவு ரொம்பவும் பெரிய ஆளுன்னு சொல்லலை, ஒன்றும் இல்லாதவன்னு சொல்லலை, ஏதோ நடுத்தரவாதி.
வள்ளி திருமணம் மட்டும்தான் தெரியும்னு அதை மறைமுகமா சொல்றாரு, வேற எங்கேயும் போகல. சரி,
நீங்க நீங்க எது கேட்டாலும் நான் பேசுறேன். நீங்க பெரியவங்க,
ஆமா, உயரத்துல உயரமா தான் வளர்த்தியா தான் இருக்கு.
அறிவில் அறிவிலும் நீங்க ஆற்றிலும் சரி, நீங்க பெரியவங்க.
எங்களுக்கு ஆறு அறிவு.
இப்ப
இருங்க சாமி, உங்களை போல முனிவர்களுக்கு ஏழு அறிவு.
சரி,
அப்ப நான் கூட இருக்க அறிவுல கூட இருக்கேன்னா நீங்க கூட இருக்கீங்களா?
இல்ல நீங்க தானே பெரியவங்க மாதிரி நிக்கிறீங்க இந்த இடத்துல.
நான் வந்து
அடக்கம் அமர்வு உய்க்கும் அடங்காம யாரில் உய்த்துன்னு இருக்கேன். இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா?
சொல்லியிருக்காங்க.
ஒரு மனிதனுடைய பணிவுக்கு தான் மனிதனை உயர்த்துவதற்கான இருக்கேன்.
தெரிஞ்சிருந்தா நானா கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
சரி, என்ன முத என்ன சொன்னீங்க? ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திர மயான கண்டம், சத்தியபாம சாவித்திரி, வள்ளி திருமணம், மூன்று நாடகம் நம்ம புராண நாடகங்கள்.
சரி, போதும். முத முத இருங்க சாமி, நவீன அப்புறம் நான் ஒரு அளவு தான் இருப்பேன், அப்புறம் கடுப்பாயிருவேன்.
அதற்கு அப்புறம் இப்ப நிறைய. சரி சரி, கோபப்படாம பேசுங்க.
ஆமா, இல்லைன்னா கொட்டையை பிடிச்சி அத்து புடியா என் குணம் இது தெரியுமா இல்லையா?
சரி சரி, நீங்க பெரிய கோபம். ஐயோ சாமி, நீங்க உங்களுடைய இது தெரியாம தான் பேசிக்க நிக்கிறீங்க.
ஆமா, ஹரிச்சந்திரன் சொல்லிட்டியல்ல, ஹரிச்சந்திரனுக்கு எங்க கோவில் இருக்கு?
கோபப்படாம பேசுங்க நீங்க. ஆமா ஆமா ஆமா. ஹரிச்சந்திரனுக்கு
எங்க கோவில் இருக்கு?
காசியில இருக்குது.
காசியில இருக்கு.
ஆமா.
ஏத்துக்கிறேன், காசியில இருக்கு.
சரி
இந்தியாவிலே அஞ்சு இடத்துல இருக்கு.
சரி.
அந்த அஞ்சு இடத்துல ரொம்பலாம் சுத்தி சொல்ல வேண்டாம்.
ம்.
தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல இருக்கு, நமது ஊரு அருகாமையிலே இருக்கு.
சரி சரி.
அந்த ஊர் பேரை சொல்லுங்க.
திருப்பி நாங்க கேட்டால் நீங்க பதில் சொல்லணும். நீங்க பெரிய ஆள் தான், பெரிய ஆள் தான் நீ.
நீங்க சொல்ல
நான் உன்னை உன்னை குறைவாகவே நான் உன்னை மதிப்பிடலை. பெரிய ஆள் நீ. இன்னைக்கு குறுகிய காலத்தில் வந்து இன்னைக்கு மதுரையிலேயோ இப்போ மணப்பாறையிலேயோ சீர்காழி பக்கம்லாம் போய் ஆடிட்டு வர திறமை இல்லாதவன் போகக்கூடாது.
வளரு வள வளெல்லாம் பேச வேணாம். தெரியலைன்னா தெரியலன்னு சொல்லுங்க. இப்ப இதுக்காண்டி மணப்பாறை போனேன், மாயவரம் போனேன்னு போக
ஒன்று சபையறிய பேசணும், சபையிறந்து பேசணும், சில பேர் பேசாமல் இருந்து பழகணும். இதுதான் உண்மையும் கூட. அதெல்லாம் நீங்கள் பெரிய ஆள் தான். நான் சொல்லிடுறேன். ஆனால் திருப்பி நான் அதே வச்சு உங்கள்ட்ட கேட்கேன், நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா உங்களை நான் சோதிச்சு பார்க்கணும் லேசா, அப்படி லேசா ராய் பார்க்கணும்னு அறம் போட்டு நீங்கள் இருப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பக்கத்துல இருக்க நீங்க திருச்சியில் இருக்கு ஒரு இடத்துல. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கோயிலும் சார்ந்து இருக்குது. அதை சொல்லுங்க நீங்க பார்க்கணும். அதே இடத்துல இன்னொரு கோயிலும் சார்ந்து இருக்குது.
அட பாவி மனே, கேள்விய சொல்லி கொடுத்தபடி நீ வாட்டுக்கு உள்ள தூங்குறியா? அதுக்கு விடை எனக்கு சொல்லி கொடுத்தியாடா, நல்லா இருப்ப
கிடையாது. அறிவை வளர்த்துக்கணும், நிறைய கேட்டு தான் தெரிஞ்சுக்கிறணும்.
அப்படி அப்படின்னு இன்னொரு பப்புன்னு பேசுவேன், நான் கேட்டுட்டு போயிருவேன்னு நினைக்கிறீங்களோ?
கேள்வியானம் பெரியதுன்னு இருக்கு. அப்ப நீங்க பெரிய ஆள் நீங்க.
எங்களுக்கு அடேங்க அப்பா இப்படி ஒண்ணே ஒன்னே கெக்க பக்கங்கிறாங்க.
அடே அப்பா, அட தம்பி,
நம்மளுக்கு ஆஹா பப்புன்னு இன்னைக்கு சிக்கிட்டேன், வீரமங்கலத்துக்குள்ள பேர் எடுத்துட்டு போயிடலாம் அந்த நினைப்புல வரீங்களா?
நிச்சயமாக கிடையாது. நான் அப்படி யாருமே தர மாட்டேன்.
தம்பி தம்பி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அப்ராணி அடிச்சு நீங்க பேர் வாங்கினது இந்த வீரமங்கலத்துக்குள்ளதான். ஆமா, அது இருபது வருஷத்துக்கு முன்னாடி அறந்தாங்கி கட்டுமாவில வச்சு அடிச்சிய அன்னைக்கு நீங்க பெரிய ரவுடியா இருக்கலாம். இன்னைக்கு அப்படிலாம் இல்ல.
அதெல்லாம் அப்படிலாம் இல்லை தம்பி.
ஆமா, இனி எவனை அடிச்சு பழகுறது?
இந்தா நாங்கெல்லாம் ஒன்றா தான் தெரிஞ்சேன். என்ன அது ஒரு வயசு கோளாறு அன்னைக்கு.
யாரு?
ம் சொல்லுங்க.
சொல்றேன். இருந்தாலும் உடனே கேட்டா சொல்லிட்டேனா
சொல்லிட்டேன்னா நிச்சயமாக இந்த மக்களுடைய பாராட்டு போல உனக்கு கைத்தறி கிடைக்கும்.
இருங்க வாரேன்.
இல்லைன்னா ஒரு குல தட்டக்கூடாது சொல்லிட்டேன். நான் சரின்னு சொன்னா நீங்க தட்டணும்.
நீங்க சொன்னதே தவறு.
என்ன சொல்றது தவறு?
இன்னொரு சாமி சேர்ந்து இருக்கு.
அதுதான். ஆமா, ஆ சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, அந்த இடத்துல மூணு பேருக்கு கோயில். ஹரிச்சந்திரனுக்கு ஒண்ணு இருக்கு, பைரவருக்கு ஒண்ணு இருக்கு, காளிக்கு ஒண்ணு இருக்கு.
சரி. ஆ ஆ
ஆமா, எங்கன்னா திருச்சி தென்னாற்றங்கரையில் ஓயாமரிங்கிற ஊர்ல இருக்கு.
ஆ ஆ நிச்சயமாக கை தட்டுங்க.
தெரியாமலாம் வரல.
சரியாக சொன்னீங்க நீங்க.
ஆமா,
இன்னொன்னு இன்னொன்னு இருக்கு தெரியுமா? இன்னொரு இடத்துல இருக்கு. நம்முடைய ஆசான் யாரு?
நம்மளுக்கு
நம்முடைய குருவாத்தியார் யாரு? நமக்கு இன்னைக்கு எத்தனையோ ஆயிரம் கலைஞர்கள் பிழைப்பதற்கு அடிப்படையாக இருக்கணும் தவ திரு டி டி தங்கராஜ சுவாமிகள்.
நம்மளுக்கா சங்கரா சாமிகள்
அவருடைய சமாதி எங்க இருக்குது?
சமாதி வந்து பாண்டிச்சேரியில இருக்கு.
பாண்டிச்சேரியில.
இருங்க சாமி சொல்லுவேன், முழுமையா சாமி கும்பிட்ட நாங்க மூணு பேரு.
பாண்டிச்சேரியில
எத்தனையோ கலைஞர்கள் உருவாகி வரலாம்.
நீங்க தானே?
முழுமையாக சாமி கும்பிட்டது யார் யார் தெரியுமா?
மாமா, நீங்க தானே நீங்க சாமி கும்பிட்ட விதமெல்லாம் பார்த்தோம் தானே நாங்க பண்ணி உட்காந்துக்கிட்டு உங்களையெல்லாம் விட்டு வச்ச தப்புடா உங்களை.
இருங்க இருங்க, யார் யாரு? பெட்டி டி ஆர் மணிகண்ட அண்ணா அவர்களும் தாளம் வாசிக்கிற நீலகண்ட அண்ணன், இன்னைக்கு இந்த இடத்துல வீரத்தேவனா நிக்கிற பப்புன அஜய், மூணு பேர் எங்களுக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதம் வேற யாருக்குமே கிடைச்சிருக்காது.
ஆகா, அருமையான புள்ள. ஆகா ஆகா. ஏடு இந்த இந்த தாளமட்ட மணிகண்டன் வந்து என்னோட சொல்ல சொல்லு.
யார்? நீ நீலகண்ட.
அந்த நீலகண்டன் அந்த பேருந்தில் தான் நாங்கள் போனோம். ரெண்டே ரெண்டு நபர் மட்டும்தான் நபர் மட்டும்தான் நாங்கள் எங்கள் விதியை நினச்சிக்கிட்டு செவனேன்னு இருந்தோம். ஏன்னா எல்லா கோயிலுக்கும் மாலை போட்டு வரோம். நம்ம இன்னைக்கு இந்த உலகத்தின் உலகத்திற்கு வெளி உலகத்தில் நம்மளை வெளிச்சத்தை காட்டியது தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்து தட்டப்பாறை என்ற கிராமத்திலே கடுகுச்சந்தை என்ற இடத்துல சரியான ஒரு சாதாரண கிராமத்தை பிறந்து ஏன் சொல்றேன் பாண்டிச்சேரின்னு, பாண்டிச்சேரி சங்கருடைய கோயிலுக்கு செல்லுகின்ற போது முதலில் முகப்பில் இருக்கக்கூடியது நீங்க சொன்ன போல ஹரிச்சந்திரன் கோயில் இருக்கா?
இரு. சரி சாமி இருங்க இருங்க. இருக்கு இருக்கு
தென்புறமாக ரூட்டு மேலே இருக்கும். இங்கே கும்பிட்டு தான் அங்கே போனீங்க மாமா தெரியும்.
இருக்கு இருக்கு.
இருக்கா மாமா?
அவர் வாயில எது வச்சிருக்காரு?
ஹலோ மாமா, உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இருங்க, பதில் சொல்லுங்க.
அங்கே இருக்கு.
இருங்க, இப்ப நீங்க சொன்னோன்னு சொல்றேன்.
ம் ம்
நம்ம பல கலைஞர்களை வாழ வைத்தது யாருன்னு சொன்னீங்க?
தவத்திரு தங்கரதாச சுவாமிகள்.
அவரு வந்து இன்னைக்கு உள்ள சரக்கோ இல்ல பட்டச்சாராயமோ குடிப்பாரா குடிக்க மாட்டாரா?
ம் சரி. அவர் அன்னைக்கு அதாவது சொல்ல கேள்விதான்.
நம்மளா போய் பாட்டா சொல்ல கேள்வி தானே.
அதாவது குடிப்பாரு, குடிக்க மாட்டாரு.
ஆனா அவர் இரண்டு கைகளையும் எழுதக்கூடிய தன்மை பெற்றவர்.
அதப்ப நான் கேட்க வரல.
அவர் அருந்துனேதான் அருகல, அதை நம்ம சொல்லக்கூடாது.
அதாவது நான் கேள்விப்பட்ட வரையிலும் பட்டச்சாராயம் குடி குடிச்சாரு.
பட்டசாரம் குடிச்சதாக சொல்றாங்க.
இப்ப நம்ம எங்க போயிருக்கோம்? அவரை சமாதிக்கு போயிருக்கோம்.
ஆமா, பாண்டிச்சேரி.
எந்த ஊரு? பாண்டிச்சேரி. எதுக்கு ஃபேமஸான ஊர்?
அது ஒன்ன மாதிரி பையனை கேட்டாதான் தெரியும்.
ஆமா, உங்க யோக்கியம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பார்த்தா தெரியும்.
நீங்க தாடா ஏண்டா இங்கேருந்து இவ்வளவு செலவழிச்சு பாண்டிச்சேரிக்கு சபத்திரு சங்கரதாஸ் சாமி கோயில் சாமி கும்பிட போறாங்க. நம்ம ஆளுக பண்ணா அநியாயம் இருக்கே, ஆண்டவன் கூட இருக்காதடா. அந்த ஒரு நாளாவது நிம்மதியா வந்தாங்க.
ஏ ஆ சரியா வேஷத்தை போட்டு பெயரை சொல்லாமல்
மச்சி அவ்வளோ பண்ணிட்டாங்க. உங்களுடைய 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 பெயர் என்னன்னு கேட்டேன்.
ஏழு ரூபாய் அங்க இருந்து அதான் வீரத்தேவன் சொல்லிட்டேன்.
இந்த இடத்த காவல் பார்க்குறீங்க. என்ன காவல் பார்க்குறீங்க?
ஆமா, திணைக்காவல்.
திணைக்காவல். என்ன திணை? கருந்தல் செந்தனை.
ஆமா,
பார்ப்பது ஆண்களா பெண்களா?
இன்னைக்கு வந்து ரெண்டு பெண்ணு ஒரு ஆணு.
ம் ரெண்டு பெண்களுடைய பெயரை சொல்லுங்க.
ரெண்டு பெண்ணா?
ஆ
அங்கவை ஒண்ணு சங்கவை ஒண்ணு.
அப்பா உங்களுக்கு எல்லாம் வேற யாரும்
அங்கவை சங்கவை. ஆ
அங்கவை ஒண்ணு சங்கவை ஒண்ணு.
அங்க வச்சதான் எடுத்துக்கிட்டு போ போயிட்டியே.
சங்கவை ஒண்ணு. சரி சரியா சரியா. பெண்களுடைய பெயரை சொல்லுங்க. பெண்களுடைய பெயர் சொல்லுங்க.
ஒண்ணு வந்து வள்ளி என் தங்கச்சி, இன்னொன்னு ஆளு.
வள்ளி. அடுத்த பாரு. உங்களுக்கு ஒரு ஆளு. இந்த இந்த
எனக்கெல்லாம் ஆளான்னு கேக்குறீங்களா?
எப்ப உனக்கு ஒரு.
முகரையை பாரு, இந்த முகரையை பாரு. இந்த முகரைக்கெல்லாம் ஒரு ஆள் தேவையா? இந்த அந்த பச்சை பிள்ளை அதை சொன்னாலும் பரவாயில்ல.
என் முகரைய பாரு.
ஓ முகரையை பாரு ஒரு முறை கண்ணாடியில ஏதாவது தெரியாம யாருக்கா கொஞ்சம் அழைத்து வர ஆசீர்வாதம்.
சரி.